வேதாகமத்தில் உள்ள பழைய ஏற்பாடு புஸ்தகத்தில் சொல்லப்பட்டது. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது. நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மைதான். அதில் சில விஷயங்கள் நம்ப கடினமாக இருக்கும். ஆனால் உண்மை பெரும்பாலும் கற்பனை விட விசித்திரமானது. அதிகாரம் ஒன்று, ஆரம்பம். ஆரம்பத்தில் முதல் மனிதன் உருவாக்கப்படுவதற்கு முன், பூமிக்கு முன், சூரியன், நட்சத்திரங்கள், ஒளி மற்றும் நேரம் உருவாக்கப்பட்டதற்கு முன்பே கடவுள் இருந்தார். ஆரம்பம் இல்லாமல் அவர் மட்டும் இருந்தார். ஆனால் அவர் தனியாக இருக்கவில்லை. வரையறுக்கப்பட்ட மனிதனை போல இருக்காமல் கடவுள் ஒரே நேரத்தில் மூன்று நபர் ஒன்றாக இருக்கிறார். ஆனால் தேவன் அவரது வாழ்க்கை பகிர்ந்து கொள்ள விரும்பினார். ஒவ்வொரு தனித்துவமான நபரும் சமமானவர்கள் மற்றும் நித்தியமானவர்கள். அவர்கள் சாராம்சத்தில், இயல்பில், சக்தியில், செயல்களில் மற்றும் விருப்பத்திலும் ஒன்று. அவர் தன்னுடன் தானே இணக்கமாக அன்பரோடு உரையாடினார். பைபிள் நமக்கு சொல்கிறது, தேவன் தன்னை சிம்மாசனம் சுற்றி புகழ்வதற்காக பல வகையான தேவதூதர்களை படைத்தார். ஆனால் லூசிபர் என்று அழைக்கப்பட்ட ஒருவர் அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியை தேவனுக்கு எதிராக கிளர்ச்சியில் வழி நடத்தினார். ஆனால் இது அவர்களின் கதை அல்ல. கடவுள் மனித குலத்துடன் இணைந்து செயல்படும் கதை இது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அது நிறைவேறி பூமியானது ஒழுங்கின்மை வெறுமையாய் இருந்தது. இவைகளை உருவாக்கியவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். திடீரென தேவன் இருளில் பேசினார். வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். உருவாக்கியவர் பரிணாம வளர்ச்சியை பயன்படுத்தவில்லை. சுமார் நான்காயிரத்தி நான்கு கிமு ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் ரெண்டு மூணுல சொல்லப்படுறது. அவர் எல்லாவற்றையும் சாதாரணமாக பேசிய இருப்புக்கு கொண்டு வந்தார். ஆறு இருபத்தி நாலு மணி நேர நாட்களில் தேவன் தாவரங்களையும் மிருகங்களையும் பூமியும் விரிவுபடுத்தி உருவாக்கினார். ஆறாவது நாளில் தீயவர்களை பார்த்து கொண்டிருக்கும் போது தேவன் பூமியில் மண்ணிலான ஒரு புதிய உயிரினத்தை உருவாக்கினார். தேவன் தனது சொந்த சுவாசத்தை களிமண்ணின் உடலில் ஊதினார். மேலும் மனுஷன் ஜீவாத்துமானவன். அவன் தேவ சாயலில் மிருகங்களை விட உயர்ந்தவராக உருவாக்கப்பட்டார். தேவன் புதிய உயிரினத்தை மனிதன் என்று அழைத்தார். அவருக்கு ஆதாம் என்று பெயரை கொடுத்தார். தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார். அது மிகவும் நன்றாய் இருந்தது என்று சொன்னார். ஒவ்வொரு நாளும் தேவன் ஆதாமுடன் பேசினார். வாழ்க்கை அருமையாக இருந்தது. தேவன் எல்லா மிருகங்களையும் ஒவ்வொருக்கும் ஒரு பெயர் கொடுக்க முடியுமானால் ஆதாமுக்கு முன்பாக கொண்டு வந்தார். மிருகங்கள் கடந்த போதும் ஆதாம் அவைகளுக்கு இருந்தது போல தனக்கு ஒரு துணை இல்லையே என்பதை உணர்ந்தார். மேலும் தேவன் சொன்னார்,
நான் ஆதாமுக்கு உதவ ஏற்ற துணையை உருவாக்குவேன்.
தேவன் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். பின்னர் அவரது பக்கத்தில் இருந்த ஒரு விலா எலும்பை எடுத்தார். அந்த விலா எலும்புடன் தேவன் ஒரு அழகான பெண்ணை ஆதாமின் அன்பான உதவியாளராக வடிவமைத்தார். தேவன் ஆதாமை எழுப்பி அந்த பெண்ணை தம்மிடம் அழைத்து வந்தார். குழந்தைகளை பெற்று பூமியை நிரப்பும்படி அவர் சொன்னார். ஆதாம் தனது அழகான புதிய மனைவியை ஏவாள் என்று அழைத்தார். இவள் என் எலும்பில் எலும்பிலும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள். தீயவனான சாத்தான் இவர்களை பார்த்தான். அவர்கள் இருவரும் நிர்வாணமாக இருந்தார்கள். ஆனால் குழந்தைகளைப் போல அவர்கள் அதை அறிந்திருக்கவில்லை.
அவர்கள் தோட்டத்தில் மகிழ்ச்சியாக இருந்தனர். எந்த பாவமும் இல்லை, பசியும் இல்லை. அது மிகவும் சூடாகவோ அல்லது குளிராகவோ இல்லை. தேவன் மரங்களை பற்றி பேசினார்.
தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களில் உள்ள பழங்களை நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் தோட்டத்தில் நடுவில் உள்ள இந்த ஒரு மரத்தில் உள்ள பழங்களை சாப்பிட வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் சாப்பிடும் நாளில் நீங்கள் இறந்து விடுவீர்கள்.
சாத்தான் தேவனை வெறுத்தான். தேவன் செய்கிறதை அழிக்க விரும்பினான். ஆனால் அவனுக்கு ஏவாளுடன் தொடர்பு கொள்ள ஒரு வழி தேவைப்பட்டது. எனவே அவன் ஒரு அழகான உயிரினத்தின் உடலில் நுழைந்து அதன் வாய் வழியாக பேசினான்.
தோட்டத்திலுள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ?
இதைத் தவிர ஒவ்வொரு மரத்திலுள்ள கனிகளையும் நான் சாப்பிடலாம். ஆனால் அதை தொட்டால் நாங்கள் இறந்து விடுவோம்.
ஹான், நீங்கள் இறக்க மாட்டீர்கள். நீங்கள் சாப்பிடும்போது தெய்வங்களைப் போல இருப்பீர்கள். எங்களைப் போலவே நீங்கள் அறிவொளி பெறுவீர்கள். நன்மை தீமைகளைப் பற்றி நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
இது பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. அது சாப்பிடுவதற்கு நல்லது என்று தோன்றுகிறது. அதை சாப்பிடுவது எனக்கு புத்திசாலித்தனமாக இருக்கும். ஆனால் இந்த பழத்தை சாப்பிட வேண்டாம் என்று தேவன் சொன்னார்.
நன்மை தீமை என்னவென்று ஏவாளுக்கு தெரியவில்லை. ஏவாள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பழத்தை சாப்பிட்டாள். மிகவும் தாமதமாக ஏவாள் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தாள். அது அவளுக்கு நன்மை தீமையை அறிய காரணமாக அமைந்தது. ஆனால் தீமை கட்டுப்பாட்டை எடுத்தது. ஏவாள் பழத்தை தன் கணவனிடம் எடுத்து சென்று அதை சாப்பிடும்படி பேசினான்.
பார், நான் சாகவில்லை. இதை நீங்களும் சாப்பிடுங்கள். அது உங்களை ஞானமாக்கும்.
அவர்கள் அறிவொளி பெற்றனர் மற்றும் அவர்களின் நிர்வாணத்தைக் கண்டு வெட்கப்பட்டனர்.
ஹ ஹ ஹ ஹ ஹ பார், அவர் இப்போது உன்னை கொல்வார். அவர் எனக்கு என்ன செய்தார் என்று பாருங்கள்.
நாங்கள் என்ன செய்தோம்?
நாங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியவில்லை. அவர் விரைவில் வருவார். நம் நிர்வாணத்தை நாம் மறைக்க வேண்டும்.
ஆ ஆதாம், நீ எங்கே இருக்கிற?
நான் உங்களோட குரலை கேட்டேன். நான் நிர்வாணியாக இருந்ததால் பயந்தேன்.
நீங்கள் நிர்வாணமாக இருப்பதாக உங்களுக்கு சொன்னது யார்? நீங்கள் எனக்கு கீழ்ப்படியாமல் தடை செய்யப்பட்ட பழத்தை சாப்பிட்டீர்களா?
நீங்கள் எனக்கு கொடுத்த ஸ்திரீயே என்னை செய்ய செய்தாள்.
Sister thoughts.
ஸ்திரீயானவள் சர்ப்பம் என்னை வஞ்சித்தது. அவர் சொன்னார், நான் சாக மாட்டேன். நான் உங்களைப் போலவே இருப்பேன். ஆனால் நான் உங்கள் போல் இல்லை. நான் பரிதாபமாக உணர்கிறேன்.
ஆகவே தேவன் சர்ப்பத்தை சபித்து அவரிடம் இவ்வாறு சொன்னார்.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். நீ இதை செய்ததால் நான் உன்னை வயிற்றினால் நகர்ந்து உன் வாயில் மண்ணு வர பண்ணுவேன்.
எதிர்கால போராட்டத்தின் வாக்குத்தத்தம் இதுவே. ஸ்திரீயின் சந்ததி சாத்தானை தோற்கடிக்கும் காலம் வரும். இந்த நபர் மனுகுலத்தை திரும்பி தேவனுக்கென்று மீட்பு, பாவம் மற்றும் மரணம் என்கிற சாபங்களில் இருந்து விடுவிப்பார்.
லூசிபர் மட்டும் அவரது தேவதூதர்களை ஒரு கணத்தில் தேவன் அழித்திருக்க முடியும். ஆனால் அவர் அவர்களை மனித இனத்திற்காக ஒரு சோதனையாக வாழ அனுமதித்தார். மனிதர்கள் தேவனை பின்பற்றுவீர்களா அல்லது தேவனை எதிர்த்து சாத்தானை பின்பற்றுவீர்களா? தேவன் மனித குலத்தை சபித்தார்.
ஆதாம், நீ உன் மனைவியின் தூண்டுதலுக்கு கீழ்ப்படிந்து எனக்கு கீழ்ப்படியாததால் நான் இந்த பூமியை சபிப்பேன். காய்கறிகளை விட முட்கள் மற்றும் குறுக்கும் நன்றாக வளரச் செய்வேன். மேலும் நீ சாப்பிட ஏதாவது பயிரிட வேண்டும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உங்களுக்கு துக்கம் இருக்கும். நீங்கள் சாகும் வரை உங்கள் முகத்தில் உள்ள வியர்வையால் வேலை செய்து நீங்கள் உருவாக்கப்பட்ட மண்ணுக்கு திரும்புவீர்கள்.
தேவன் வாக்கு கொடுத்தபடியே ஆதாமும் ஏவாளும் சாகக்கூடிய நேரம் இது. ஆனால் அவர்களை கொல்வதற்கு பதிலாக தேவன் மிருகங்களை கொஞ்சி ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தோல் உடைகளை தயாரிக்க தோள்களை எடுத்தார்.
அவர் எங்களை கொல்லவில்லை. நாங்கள் இன்னும் உயிருடன் இருக்கிறோம். அவர் நமக்கு பதிலாக மிருகங்களை கொன்றார்.
ஆதாமும் ஏவாளும் அன்று சாகவில்லை. ஏனென்றால் அவர்களின் இடங்களில் அப்பாவி மிருகங்கள் மரித்தன. ஆனால் மரண தண்டனை அவர்கள் மீது கடந்து விட்டது. இறுதியில் அவர்களும் சாகப் போகிறார்கள். மரணம் பாவத்திற்கான தண்டனை. ஆதாமும் ஏவாளும் இப்பொழுது பாவிகளாக இருந்ததால் தேவன் அவர்களை அழகிய தோட்டத்தில் இருந்து வெளியேற்றினார். அதனால் அவர்கள் ஜீவ மரத்தை சாப்பிட மாட்டார்கள். அவர்களுடைய பாவ நிலைகளில் என்றென்றும் வாழ மாட்டார்கள். தேவன் கேருப் என்கிற ஒரு சிறப்பு வகையான தேவதூதனை ஜீவ விருட்சத்திற்கும் யாரையும் வரவிடாமல் தோட்டத்தின் நுழைவாயில் வைத்தார். தோட்டம் இறுதியில் அழிக்கப்பட்டு ஜீவ விருட்சம் பூமியிலிருந்து நகர்ந்தது. ஒரு நாள் அது மீண்டும் பூமிக்கு கொண்டு வரப்படும். ஆனால் நான் என் கதையில் முன்னேறுகிறேன். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பல குழந்தைகள் இருந்தன. பின்னர் அவர்களின் மகன்களும் மகள்களும் ஒவ்வொருவருக்கும் திருமணம் செய்து கொண்டு சொந்தமாக குழந்தைகளை பெறுவார்கள். மனிதன் முதல் முதலில் படைக்கப்பட்ட பொழுது இனப்பெருக்கம் மூலம் குறைபாடுகளை ஏற்படுத்திய பிறந்த மரபணுக்கள் இன்னும் உருவாக்கவில்லை. ஆனால் பின்னர் அது ஒரு பிரச்சனையாக மாறிய போது நெருங்கிய உறவினர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று தேவன் கட்டளையிட்டார். ஆதாம் மற்றும் ஏவாளின் முதல் மகன் காயின் காய்கறிகளையும் பழங்களையும் வளர்த்தார். அவர்களின் இரண்டாவது மகன் ஆபேல் விலங்குகளை வளர்த்தான். அவர்கள் ஒருவர் சாத்தானை அழிக்கும் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட மகனாக இருக்க முடியுமா? காயினும் ஆபேலும் தேவனை பற்றியும் தோட்டத்தில் நடந்த நிகழ்வுகளை பற்றியும் அறிந்திருந்தார்கள். ஆனால் தேவன் இனி நடந்த மனித குலத்துடன் பேசவே இல்லை. ஆதாமின் கீழ்ப்படியாமல் ஆதாமும் அவருடைய சந்ததியாரும் தேவனிடமிருந்து பிரிக்கப்பட்டனர். தேவன் இல்லாமல் வாழ்க்கை கடினமாக இருந்தது.
தேவனே, நான் பாவமுள்ள மனிதன். என் சொந்த மரணத்துக்கு பதிலாக நான் இந்த ஆட்டுக்குட்டியை கொன்று உங்களுக்கு பலியாக செலுத்துகிறேன்.
இரண்டு மகன்களும் தேவனை வணங்க முடிவு செய்த ஒரு நாள் வந்தது. தோட்டத்தில் உள்ள மிருகங்களை தேவன் கொஞ்சதை அவர்களின் தந்தை அவர்களிடம் சொன்னார். ஆகவே விசுவாசத்தினால் ஆபேல் ஒரு மிருகத்தை கொண்டு கடவுளுக்கு கொடுத்தார்.
காயின் தன்னிடம் இருந்த மிக சிறந்ததை பலி செலுத்தினார். ஆனால் அது இரத்த பலி அல்ல. தன் பாவங்களை தேவன் புண்படுத்தியது என்பதை காயின் புரிந்து கொள்ளவில்லை.
தேவனே, தயவு செய்து எனக்கு இருக்கிறதில் மிக சிறந்த இந்த பரிசை ஏற்றுக்கொள்.
இல்ல இல்ல காயன்.
காயினின் பலியில் இரத்தம் இல்லாததினால் தேவன் அதை நிராகரித்தார். தேவன் ஆபேலையும் அவருடைய பலியையும் கண்டு மகிழ்ந்தார். அப்பாவி ஆட்டுக்குட்டியின் இரத்தம் சிந்தப்படுவதைக் கண்டு தேவன் ஆபேலின் பாவத்தை தள்ளிவிட்டார். தேவன் காயினை நோக்கி, நீ விரும்பியதை செய்ததால் நான் உன்னை பற்றி மகிழ்ச்சி அடைவேன். மேலும் நீ உன் சகோதரர் ஆபேலை ஆளுவாய். அவன் உனக்கு கீழ்ப்படிந்து வருவார்.
நீ யார் என்று நினைக்கிறாய்? என் பழம் மற்றும் காய்கறிகள் அந்த இரத்தக்களரி ஆட்டுக்குட்டியை விட மதிப்புடையவை. உன்னை மிகவும் சிறப்பானதாக்குவது எது?
என் சகோதரரே, இரத்த பலி கொடுக்க இன்னும் நேரம் இருக்கிறது.
இனிமேல் என்னால் சகிக்க முடியாது. நான் உன்னை பலமாக தாக்குகிறேன்.
ஆபேல் மரித்து விட்டார். காயின் தான் கொலை செய்த பாவத்தை மறைக்க முயன்றார். ஆனால் காயினுக்கு தன் தீய செயலை தேவனிடமிருந்து மறைக்க முடியவில்லை. தேவன் அனைத்தையும் பார்க்கிறார், மேலும் அனைத்தையும் அறிவார்.
காயின் எங்கே உன் சகோதரர் ஆபேல்?
நான் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்? நான் என் சகோதரனை கவனித்துக் கொள்ள வேண்டுமா?
உன் சகோதரனின் இரத்தம் இன்னும் தரையில் உள்ளது. இது உன் தீய செயலைப் பற்றி என்னிடம் பேசுகிறது.
தேவன் எல்லாவற்றையும் அறிவார். அவர் எல்லாரையும் எல்லா நேரத்திலும் பார்க்கிறார். அவரிடமிருந்து எதையும் மறைக்க முடியாது. காயினும் ஆபேலும் செய்ததை அவர் பார்த்தார். தேவன் காயினுக்கு ஒரு சாபத்தை ஏற்படுத்தினார். அவன் வனாந்தரத்தில் தப்பி ஓடி போனான். தன் மனைவியை தன்னுடன் அழைத்து சென்றான். அவன் செய்த குற்றம் அவனுக்கு மிகுந்த வருத்தத்தையும் துன்பத்தையும் உண்டாக்கியது. காயின் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட மீட்பராக இருக்க முடியாது. அவனுக்கோ விடுதலை தேவைப்பட்டது. விடுவிக்கும் ஒரு மகனை பற்றி தேவனின் வாக்குத்தத்தம் பற்றி என்ன? ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இன்னொரு மகன் இருந்தான். அவனை சேத் என்று அழைத்தான். அவர்களுக்கு இன்னும் பல மகன்கள் மகள்களும் பிறந்தார்கள்.
காயின் கொன்றவனின் இடத்தை பிடிக்க தேவன் எனக்கு இன்னொரு பையனை கொடுத்திருக்கிறார்.
சேத்துக்கு ஒரு மகன் இருந்தான். அவனுடைய மகனுக்கு ஒரு மகன் இருந்தான். இன்னும் பல மகன்கள் மகள்கள் பிறந்தார்கள். ஆனால் பாவத்தின் சாபத்தை நீக்கி மரணத்தை அழிக்க யாரும் முன்வரவில்லை. விரைவில் பூமியில் பல நகரங்கள், கிராமங்கள் மற்றும் பண்ணைகளினால் நிறைந்திருந்தது. ஒவ்வொரு புதிய தலைமுறையிலும் மக்கள் அதிகரித்தவுடன் பாவம் அதிகரித்தது. மக்கள் பாலியல் பாவங்கள் செய்தார்கள். மேலும் வன்முறையில் ஈடுபட்டனர். ஒவ்வொரு எண்ணமும் பாவமானது. யாரும் நீதியுடன் வாழவில்லை. ஆதாம் ஒரு பாவம் செய்தான். மக்கள் இப்பொழுது பல பாவங்கள் செய்தார்கள். தேவன், நான் பூமியில் மனிதனை படைத்ததற்கு வருந்துகிறேன். பூமியில் உயிரோடு இருக்கும் எல்லாவற்றையும் அழிப்பேன். தேவனுடைய ராஜ்யத்தை வெறுக்கும் சாத்தான் தேவன் அனைவரையும் கொல்வதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவான். இப்பொழுது ஒன்பது தலைமுறைகள் கடந்து விட்டன. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள். உலகம் பாவத்தால் நிறைந்தது. மனிதர்கள் தங்கள் சக மனிதர்களை அடிமையாக்கினார்கள். தேவனை நேசிக்கவும் கீழ்ப்படிதலும் நடக்கவும் ஒரு குடும்பம் எப்போதாவது இருக்குமா?
சுமார் கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆனால் ஒரு மனிதர் நீதியை கடைபிடித்து எப்பொழுதும் சரியானதை செய்வார். தேவன் பூமியில் உள்ள மற்ற அனைவரையும் கொன்று விடுவார் என்றாலும் அவர் இந்த மனிதனிடம் கருணை காட்டி அவனையே அல்லது அவரது குடும்பத்தாரையோ கொல்லக்கூடாது என்று முடிவு செய்தார்.
நோவா, நான் பூமி எங்கும் ஒரு பெரிய வெள்ளத்தை அனுப்பப் போகிறேன். சுவாசமுள்ள அனைத்தும் இறந்துவிடும். உங்களை, உங்கள் குடும்பத்தினரையும் மிருகங்களையும் காப்பாற்றுவதற்காக நீங்கள் ஒரு பெரிய பேழையை கட்டுவீர்கள். பூமியின் முகத்தில் ஒவ்வொரு மிருகத்தின் ஒரு ஜோடியையும் பேழையில் எடுத்துச் செல்லுங்கள். சாப்பிட அனுமதிக்கப்பட்ட எல்லாவற்றிலும் ஏழு எடுத்துக் கொள்ளுங்கள். பேழையை எவ்வாறு உருவாக்குவது? வெள்ளத்திற்கு தயாராக இருக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்குச் சொல்வேன்.
நோவா வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட குழந்தையாக இருக்க முடியுமா? சாத்தானின் செயல்களை அழிக்க முடியுமா? அவர் தேவனுக்கு கீழ்ப்படிவாரா அல்லது அவரும் தோல்வி அடைவாரா? பூமியில் உள்ள ஒவ்வொரு காற்று சுவாசிக்கும் உயிரினங்களும் இரண்டையும் அவர்கள் உண்ணும் உணவையும் வைத்திருக்க பேழை எவ்வாறு பெரிதாக இருக்க வேண்டும் என்று தேவன் நோவாவிடம் சொன்னார். வரப்போகிற வெள்ளத்தில் எல்லாரும் அழிந்து போவதை பற்றி நோவாவுக்கு வருத்தமாக இருந்தது. எனவே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பாவம் செய்வதை நிறுத்துமாறு அவர் எச்சரித்தார்.
கடைசியா ஒரு முறை சொல்கிறேன், தேவன் ஒரு பெரிய வெள்ளத்தால் உலகத்தை அழிக்கப் போகிறார். நீங்கள் என்னை நம்பி பேழையில் என்னுடன் சேர வேண்டும்.
என்று அன்பான தேவன் தன் பிள்ளைகளை அழிப்பாரா?
பாவத்தின் காரணமாக நீங்கள் பாவம் செய்வதை நிறுத்திவிட்டு உங்கள் பிறரை அன்புடனும் நீதியுடனும் நடத்த வேண்டும்.
நீ என்ன முட்டாளா?
நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு பேழை முடிந்தது. தேவன் உலகம் முழுவதிலும் இருந்து நோவா அண்டைக்குள் மிருகங்களை வர செய்தார்.
பாருங்கள், இங்கே அதிகமான மிருகங்கள் வருகின்றன. யாரோ அவைகளை அழைப்பதைப் போல அவைகள் தாங்களாகவே வருகிறார்கள்.
சில மிகவும் விசித்திரமானவை. அத்தகைய மிருகங்கள் இருப்பதாக எனக்கு தெரியாது. தேவன் வெள்ளத்தை அனுப்புவதை பற்றி நோவா சொல்வதற்கு ஏதாவது இருக்கக்கூடும் என்று நினைக்கிறீர்களா?
ஒன்றும் வாய்ப்பு இல்லை. பூமி எங்கும் வெள்ளம் வர போதுமான நீர் எங்கிருந்து கிடைக்கும்?
அதிக இடம் இங்கே இல்லை.
அவற்றில் இதுவே கடைசி.
நோவா, சமயமாயிற்று. உங்கள் குடும்பத்தினர் மற்றும் மிருகங்களுடன் பேழைக்குள் வாருங்கள். பாவத்தை நிறுத்த மறுத்த அனைவருக்கும் இது விரைவில் தாமதமாகிவிடும்.
தேவன் பேழையின் கதவை மூடிவிட்டார். ஏழு நாட்களுக்கு எதுவும் நடக்கவில்லை.
ஹாஹா, முட்டாள்களை பாருங்கள். எந்த நீரிலிருந்தும் மைல்கள் தூரத்தில் உலர்ந்த சமவெளியின் நடுவில் மிருகங்களோடு மூடப்பட்டு.
ஆமாம், சிங்கங்கள் இப்போது அவர்களை சாப்பிட்டிருக்கும் என்று நான் பந்தயம் கட்டுவேன்.
அவங்கள் அங்கு ஒரு வாரம் இருந்திருக்கிறார்கள்.
ஆனால் ஏழாம் நாளில் மழை பெய்ய தொடங்கியது. பூமியில் ஆழமாக சேமித்து வைக்கப்பட்ட நீர் மேல் பரப்புக்கு வந்தது.
இது போன்ற எதையும் நான் பார்த்ததில்லை. தங்கள் பாவங்களுக்காக எல்லோரையும் கொல்ல தேவன் விரும்புவதை பற்றி பேழையில் உள்ள பைத்தியக்காரர்கள் சொன்னது சரியாக இருக்க முடியும் என்று நினைக்கிறீர்களா?
இந்த நேரத்திற்கு முன்பு மழை பெய்யவில்லை. வானிலை எப்பொழுதும் நன்றாக இருந்தது. தரையில் தண்ணீர் எடுக்க பூமியிலிருந்து ஒரு மூடுபனி வந்தது.
கேலிக்குரியதாக இருக்க வேண்டாம். தேவனே அன்பாக இருக்கிறார். ஒரு மனிதன் எப்படி சரியாக இருக்க முடியும்? நம்முடைய மதத் தலைவர்கள் அனைவரும் தவறாக இருக்க முடியும்.
யாரும் மழையை பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதில்லை. ஆகாயத்திலிருந்து தண்ணீர் விழப்போகிறது என்று நினைத்ததற்காக நோவாவுக்கு பைத்தியம் பிடித்ததாக பலர் நினைத்தார்கள். ஆனால் தேவன் சொன்னதை நோவா நம்பினார்.
நான் நோவாவுக்குச் செவிசாய்த்திருக்க வேண்டும். நான் எவ்வளவு முட்டாள்!
தேவனே, என் குழந்தை காப்பாற்றுங்கள்.
சுமார் கிமு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு நோவா உண்மையை சொல்லியிருப்பதை மக்கள் உணர்ந்த நேரத்தில் அது மிகவும் தாமதமானது. பூமி எங்கும் உள்ள ஒவ்வொரு மலையையும் தண்ணீர் மூடும் வரை நாற்பது நாள் பகலும் இரவும் மழை பெய்தது. நோவாவுடன் பேழையில் இருந்தவர்களை தவிர காற்றை சுவாசிக்கும் ஒவ்வொரு ஆத்துமாவும் இறந்தது. அவர்கள் பேழையில் இருந்து புறப்படுவதற்கு ஒரு வருடத்திற்கு மேலாக இருக்கும்.
தண்ணீர் குறையும் போது நான் மகிழ்ச்சி அடைவேன். நாங்கள் இந்த பேழையிலிருந்து வெளியேறலாம்.
கடைசியாக நோவா ஒரு புறாவை வெளியே அனுப்பினான். அது அதன் வாயில் ஒரு கிளையுடன் திரும்பி வந்தது. அதாவது எங்கோ ஏற்கனவே ஒரு மரம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பின்னர் அவர் அதை மீண்டும் வெளியிட்டார். அந்த நேரத்தில் அது திரும்பி வரவில்லை. அதாவது அது வாழ ஒரு நல்ல இடத்தை கண்டுபிடித்து விட்டது. வெகு காலத்திற்கு முன்பே பேழை அரரத் என்று மலை உச்சியில் குடியேறியது. எல்லாரும் ஒரு புதிய உலகத்திற்கு, பாவமில்லாத உலகத்திற்கு வெளியே வந்தார்கள். நோவா ஒரு பலிபீடத்தை கட்டி தேவனுக்கு மிருகங்களை பலியிட்டார். நோவா ஒரு நியாயமான மனிதர் என்றாலும் அவனுடைய இதயத்தில் இன்னும் பாவம் இருந்தது. நோவா மற்றும் அவரது குடும்பத்தினர் அனைவரின் உயிர்களுக்கு மாற்றாக இந்த இரத்த பலிகள் தேவனுக்கு வழங்கப்பட்டன. மிருகங்கள் வெள்ளத்தில் இறந்திருக்க வேண்டிய எட்டு பேரை குறிக்கின்றன. ஆனால் தேவனின் கிருபையால் காப்பாற்றப்பட்டன. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் உரைகளை உருவாக்க மிருகங்கள் கொஞ்ச பொழுது தேவன் தோட்டத்தில் செய்ததை போன்றது இது.
பூமியை மீண்டும் ஒருபோதும் தண்ணீரில் அழிக்க மாட்டேன் என்பதை நினைவூட்டலாக வானத்தில் வானவில் ஒன்றை கொடுப்பேன். நீங்கள் பல குழந்தைகளை பெற்றிருக்க வேண்டும் மற்றும் பூமி முழுவதையும் மறுபயன்பாட்டுக்கு சிதறடிக்க வேண்டும். நான் மிருகங்களை மனிதர்களுக்கு பயந்திருக்க செய்யுவேன். நீங்கள் காய்கறிகளையும் மூலிகைகளையும் சாப்பிடுவது போல பூமியில் உயிருடன் ஊர்ந்து செல்லும் எந்த உயிரினத்தையும் நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் எந்த உயிரினத்தின் இரத்தத்தையும் சாப்பிடக்கூடாது. யாரையும் கொல்ல வேண்டாம். ஒருவர் இன்னொருவரை கொன்ற குற்றவாளி என கண்டறியப்பட்டால் அவர் மற்ற மனிதர்களால் கொல்லப்பட வேண்டும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின் இரத்தத்தை சிந்தினால் அவன் செய்த குற்றத்திற்காக மற்ற மனிதர்கள் அவனது இரத்தத்தை சிந்த வேண்டும். ஏனென்றால் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது.
நோவா ஒரு விவசாயியாகி திராட்சையை பயிரிட்டார். புதிய உலகம் வெறும் நான்கு குடும்பங்களுடன் தனிமையாக இருந்தது. ஆனால் விரைவில் அவருடைய மகன்களுக்கு சொந்தமாக குழந்தைகள் பிறந்தன. ஒரு கோள்களில் பழத்தை வைத்து அதில் சில வாரங்களில் விட்டு விடுவதன் மூலம் அது ஒரு மதுபானத்தை உருவாக்கியது என்று நோவா கண்டுபிடித்தார். அது குடித்ததன் மூலம் அவனுக்கு வேடிக்கையாக இருந்தது. நோவா இந்த பானத்தை மிகவும் விரும்ப தொடங்கினான். மேலும் சில நேரங்களில் இது குடித்ததினால் அவனால் வேலை செய்ய முடியாது. அவர் மயக்கமடைந்து கீழே விழுவார். இது தேவன் விரும்பாத காரியங்களை செய்ய வைத்தது. ஒரு நாள் நோவா மிகவும் குடிபோதையில் இருந்ததால் அவர் தன்னை நிர்வாணமாக்கி பின்னர் மயக்கமடைந்தார். அவரது மகன் காம் தனது தந்தையின் அவமானத்தை பார்த்து அதில் மகிழ்ச்சியை கண்டார். அவர் பார்த்ததை கேலி செய்யும் தோணியில் தனது சகோதரர்களிடம் கூறினான். நோவா விழித்த போது காம் செய்ததை பற்றி அவனுடைய மகன்கள் சொன்னார்கள்.
உன் மகன் கானான் மற்றும் அவனுடைய சந்ததியினர் அனைவரும் உன் சகோதரர் சேமின் சந்ததியினருக்கு ஊழியர்களாக இருப்பார்கள்.
பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. கானியர்கள் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து யூதர்களுக்கு அடிமையாக முடிந்தது. அந்த எட்டு பேரை தவிர ஒவ்வொருவரையும் தேவன் கொன்றார். நோவாவும் அவருடைய குடும்பத்தினரும் தேவனின் பார்வையில் கிருபையை கண்டார்கள். காலப்போக்கில் யாபெத் மேற்கு மற்றும் வடக்கே நோக்கி சென்று குடியேறவும் மறுபடி விரிவுபடுத்தவும் சென்றார். சேம் கிழக்கே நோக்கி சென்று ஆசியாவில் குடியேறினார். காம் தெற்கே சென்று ஆப்பிரிக்காவிலும் தெற்கு ஆசியாவிலும் குடியேறினார். அவரது மகன் கானானும் அவனுடைய சந்ததியினர் இப்பொழுது பாலஸ்தீன் என்று அழைக்கப்படும் பகுதியில் குடியேறினர். அதனால் உலகம் மறுபடி விரிவுபடுத்தது. சுமார் கிமு இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு நோவாவின் மகன் காம் கூஷ் என்று ஒரு மகனை பெற்றான். பின்னர் கூஷுக்கு நிம்ரோத் என்று மகன் பிறந்தான். நிம்ரோத் பூமி எங்கும் நன்கு அறியப்பட்ட ஒரு பலத்த வேட்டைக்காரனாக வளர்ந்தார். அவர் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் மறுத்து பாபிலோன் என்ற இடத்தில் தனது சொந்த தவறான மதத்தை தொடங்கினான். தேவன் கட்டளையிட்டபடியே பாபிலோன் மக்கள் பூமியை சிதறடிக்கவும் மறுபடி விரிவுபடுத்தவும் விரும்பவில்லை. எனவே அவர்கள் ஒன்று கூடி ஒரு பெரிய மற்றும் உயரமான கோபுரத்தை வழிபாட்டு மையமாக கட்டினர். ஆனால் அவர்கள் தங்களை படைத்தவர்களை வணங்கவில்லை. மரம், கல், உலோகம் ஆகியவற்றிலிருந்து தங்கள் கடவுள்களை உருவாக்க சாத்தான் அவர்களை வழிநடத்தினார். அவர்கள் பூமியில் சிதற மறுத்ததில் தேவன் கோபமடைந்தார். எனவே அவர் மக்களை பல்வேறு மொழிகளில் பேச செய்தார். தொழிலாளர்கள் இனி ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே அவர்களால் வேலை தொடர முடியவில்லை. ஒவ்வொரு மொழி குழுவும் அதன் சொந்த வழியில் சென்றது. சில மக்கள் பூமியில் தொலைதூர இடங்களில் சென்றனர். சிலர் கப்பல்களில் தொலைதூர தீவுகளுக்கு சென்றனர். சிலர் குளிர்ச்சியாக இருக்கும் வடக்கு, சிலர் வெப்பமாக இருந்த பாலைவனங்களுக்கு சென்றனர். எனவே பூமியை மறுபடி விரிவு செய்வதற்காக தேவனின் கட்டளை நிறைவேறியது. பூமி மக்களால் நிரம்பியதால் பாவம் மீண்டும் அதிகரித்தது. மக்கள் சிலைகளை வணங்கி உயிருள்ள தேவனை மறந்து விட்டார்கள். இதோட அதிகாரம் ஒன்று ஆரம்பம் முடிந்தது. அடுத்து அதிகாரம் ரெண்டு ஆபிரகாமில் சந்திக்கலாம்.